Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற முருகப்பெருமானோட டாபிக் என்ன அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு பற்றி சொல்லக்கூடிய ஒரு புத்தகம் இருக்கின்றது. ஸோ அந்த புத்தகத்தை படிச்சீங்க அப்படின்னா முருகப்பெருமானுடைய வாழ்க்கையில் நடந்த எல்லா வரலாற்றையும் முறையாகவும் முழுமையாகவும் விளக்கக்கூடிய கந்த புராணம் கதை, அதை தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டாபிக். ஸோ அந்த கந்த புராணத்துலையும் பார்த்தீங்கன்னா ayyanar_valipadu இருந்திருக்கின்றது அப்படிங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு கதை தான் இன்றைக்கி உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ண போகிறேன். ஸோ லேட் பண்ணாமல் வாங்க, நம்ம டைரெக்டாக டாபிக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கந்த புராணம் வந்து பார்த்திங்கன்னா சிவபுராணங்கள் நமக்கு தெரியும். அந்த சிவபுராணங்கள் 10 இருக்குது. அதில் வந்து ஒரு பகுதி அது வந்து பார்த்திங்கன்னா கந்த புராணம். இந்த கந்த புராணம் பார்த்திங்கன்னா 100,000 ஸ்லோகங்கள், 1-2 ஸ்லோகங்கள் இல்லை, மொத்தம் 100,000 ஸ்லோகங்களால் ஆனதை பார்த்திங்கன்னா இந்த கந்த புராணம். அதுக்கப்புறம் கந்த புராணத்தை வந்து எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது காளத்தியப்ப சிவாச்சாரியாரோட குமாரராகிய கச்சியப்ப சிவாச்சாரியார் அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கந்த புராணத்தை முழுமையாக வந்து பார்த்திங்கன்னா இயற்றியுள்ளார். இந்த கந்த புராணத்தை வந்து பார்த்திங்கன்னா எழுதுறதுக்கு முதல் அடியை எடுத்து கொடுத்தவரே பார்த்திங்கன்னா தமிழ் கடவுள் முருகப்பெருமான் தான். அதே மாதிரி அந்த கந்த புராணத்தை அவர் எழுதி முடித்ததும் முருகப்பெருமானே பார்த்திங்கன்னா அந்த கந்த புராணத்தில் இருக்கிற எழுத்து பிழையை வந்து பார்த்திங்கன்னா அவரே வந்து திருத்தி கொடுத்துருக்காரு. ஸோ கந்த புராணத்தை வந்து எழுதினவர் வந்து அவராக இருந்தாலும் அதை வந்து முதலடி எடுத்து கொடுத்ததும் சரி, அதை முடித்ததுக்கப்புறம் படிக்கிறவங்க முருகப்பெருமானுடைய வரலாற்றை வந்து முழு கதைகளை வந்து பார்த்திங்கன்னா முறைகளையும் எந்த ஒரு தப்பு இல்லாமல் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக முருகப்பெருமானே தான் அடியை எடுத்து கொடுத்து முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எழுத்து பிழையும் வந்து பார்த்திங்கன்னா திருத்தி கொடுத்துருக்காரு. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா எழுதவர் ஒருத்தவர் இருந்தாரும் அவரை எழுத வச்சது யார் பார்த்திங்கன்னா நம்ம முருக கடவுள் வந்து எழுத வச்சிருக்காரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஐயனார் வழிபாடும் இருந்திருக்கின்றதுன்னு நான் சொன்னேன். அதுக்கான கதை வந்து எப்படி வருதுன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரபத்மன் அவரை வந்து ஒரு அசுரன், அவரோட கொடுமை வந்து தாங்க முடியாமல் indiran என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவரோட மனைவியான இந்திராணியோடு பார்த்தீங்கன்னா சீர்காழி வராரு. வந்து அங்கே தங்கி ஒரு மூங்கில்ல வந்து பார்த்தீங்கன்னா மறைஞ்சு ஒளிஞ்சிருந்து சிவ பூஜை வந்து செஞ்சு தவம் செய்கிறாரு. அப்போ தன்னோட துன்பத்தை வந்து நீக்கக்கூடிய கையிலையில் வீற்றிருக்கும் சிவ பரம்பொருளாகிய சிவபெருமானை வந்து பார்த்திங்கன்னா அவரை தவிர வேறு யாராலுமே என்னோடய துன்பத்தை வந்து நீக்க முடியாது, அவரால் மட்டும்தான் பார்த்திங்கன்னா எனக்கு துணை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு indiran வந்து உணர்றாரு. உணர்றதுக்கப்புறமா அவர் என்ன பண்ணுறாருன்னா சிவபெருமானை பார்க்கறதுக்காக கையிலை செல்றதுக்காக முடிவெடுக்கிறாரு. அப்போ வந்து தான் மட்டும் தனியாக இருந்தால் பரவாயில்ல, கூட வந்து அவரோட ஒய்ஃப் இருக்கனால ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா பயப்படுறாங்க, நான் மட்டும் எப்படி இங்கே தனியாக இருக்குது, தனியாக இருக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து இந்திராணிக்கு வந்து காவலாக வந்து இருக்கிறதுக்கு ஐயனாரை வந்து நினச்சி பிரார்த்தனை செஞ்சு அழைக்கிறாரு indiran. அப்போ ஐயனார் என்ன பண்ணுறாருன்னா, நான் வந்து உங்கள் மனைவிக்கு வந்து காவலாக நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவலாக அவர் இருக்கிறதுக்கு இருக்கேன்னு சொல்லி அவர் வாக்கு கொடுத்தோன்னே indiran வந்து கையிலைக்கு வந்து போகிறாரு.
அப்போ ஒரு நாள் வந்து அஜமுகி வந்து என்ன பண்ணுறாருன்னா இந்திராணியை வந்து கைப்பற்ற முயற்சிக்கிறார். அப்போ இந்திராணி என்ன பண்ணுறாங்கன்னா ஐயனாரை நினச்சி பிரார்த்தனை செஞ்சு அழைக்கிறாங்க. அந்த ஐயனாரை நினச்சி அவங்க இந்திராணி பிரார்த்தனை செய்த பாடல்கள் வந்து என்னென்னா நான் சொல்கிறேன். பை அரா அமளியானும் பரம்பொருள் முதலும் நல்கும் ஐயனே ஓலம் விண்ணோர்க்கு ஆதியே ஓலம் செண்டர் கையனே ஓலம் எங்கள் கடவுளே ஓலம் மெய்யார் மெய்யனே ஓலம் தொல்சீர் வீரனே ஓலம் ஓலம் அப்படிங்கிறது ஒரு பாடல். அதுக்கப்புறம் ஆரண சுருதி ஓர் சார் அடல் உருத்திரன் என்று ஏத்தும் காரண கடவுள் ஓலம் கடல் நிறத்து எந்தாய் ஓலம் பூரணைக்கு இறைவா ஓலம் புட்கலை கனவா ஓலம் வாரணத்து இறைமேல் கொண்டு வரும்பிரான் ஓலம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி ஐயனாரை நினச்சி வழிபாடு செஞ்சு இந்த பாடலை வந்து பாடுறாங்க. இந்த ரெண்டு பாடலும் பார்த்திங்கன்னா ஐயனாரை நம்மளோட உள்ளம் வந்து உருகி அழைக்கக்கூடிய ஒரு பாடல். ஐயனாரை வந்து குலதெய்வமாக இருக்க வச்சிட்ருக்கக்கூடிய குடும்பங்கள் வந்து இந்த உலகத்தில் ஏராளமானவங்க இருக்காங்க. ஏதாவது ஒரு அச்சம், பயம், ஆபத்து அந்த மாதிரி அது ஏற்படக்கூடிய காலங்கள் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக இந்த ரெண்டு பாடலை பெண்கள் வந்து பாடி பிரார்த்தனை செஞ்சாங்க அப்படின்னா ஐயனாரையே வந்து பார்த்திங்கன்னா அவங்க அழைக்கிறதா ஐதீகம். அப்போ ஐயனார் என்ன பண்ணுறாருன்னா அதற்கான மன தெளிவையும் மன தைரியத்தையும் வந்து கொடுப்பார் இந்த பாடல் வந்து பெண்கள் பாடும் பொழுது. அது போக கந்த புராணத்திலும் பார்த்திங்கன்னா ஒரு சில பாடல்கள் வந்து ஐயனார் வழிபாடை பற்றி சொல்லியிருக்காங்க. அங்கன் மேவி அரிகர புத்திரன் சங்கையில் பெரும் சாரதர் தம்மொடும் எங்கும் ஆகி இருந்து எவ் உலகையும் கங்குலும் பகல் எல்லையும் காப்பான் ஆள் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் வந்து ஐயனாரை போற்றி கந்தபுராணத்தில் பாடியிருக்காரு. ஐயனார் அப்படின்னா அந்த கடவுள் இந்த உலகத்தையும் சரி உயிர்களையும் சரி காக்கக்கூடிய தெய்வமாக விளங்குகிறார் அப்படிங்கிறது கந்த புராணத்தில் ஒரு வாக்காவே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ indiran வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு சூரபத்மனால் வரக்கூடிய துன்பத்தை வந்து நீக்கிறதுக்காக கைலை போகணும், சிவபெருமான் மட்டும்தான் நம்மளால் காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டு கைலை போகும்போது தன்னுடன் மனைவி இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த மனைவிக்கு காவலாக ஐயனாரால் தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் indiran வந்து ஐயனாரை வந்து தேர்ந்தெடுத்திருக்காரு. ஸோ அதனால தான் சொல்கிறேன், ஐயனார் வழிபாடும் பாருங்கள் கந்த புராணத்தில் இருந்திருக்கு. ஸோ இன்றைக்கி நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே புதுசாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ எப்போதும் சொல்கிறதா, என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கந்த புராணத்தில் ஐயனார் வழிபாடும் இருந்திருக்கின்றது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கட்டும். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனும் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய நம்ம சேனலில் இருக்க வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அதில் முருகப்பெருமானோட இன்ஃபர்மேஷன் நான் நிறைய சொல்லியிருக்கேன், புதுசாக சொல்லியிருக்கேன், இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லியிருக்கேன். அது எல்லாத்தையுமே நீங்கள் கேதர் பண்ணிவிட்டு 4 பேருக்கு என்னோடய வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர் ஷேர் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது வரைக்கும் என்னோடய வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் நான் போட்ட வீடியோஸ் எல்லாமே கண்டிப்பாக ஷேர் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தான் போட்டுட்டு இருக்கேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட நான் மீட் பண்ணுறேன். Bye bye. Thank you all my subscribers and viewers.